கடகராசி ராகு கேது பயிற்சி பலன்கள் நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பயிற்சி சர்க்கிரகம் சாயா கிரகம் கரும்பாம்பு செம்பாம்பு அது மட்டும் இல்லை இந்த பாம்பு கிரகங்கள் என்று சொல்வது வாழ்க்கையில் இரகசியமான நோய்களையும் இரகசியமான தவறான நட்பையும் இரகசியமாக யாருக்கும் ரகசியம்னா என்ன யாருக்கும் தெரியாமல் செய்கிறதுக்கு பேர் தான் ரகசியம் அது நோயாக இருக்கலாம் கடனாக இருக்கலாம் நாம் செய்கின்ற தவறாக இருக்கலாம் நாம செய்த பாவங்களாகவும் இருக்கலாம் இதை தெரியாமல் செய்வதும் இந்த ராகு கேதுக்கள் தான் அதை செய்ய வைத்துட்டு அது ஊரறிய அவமானப்படுத்துவதும் காட்டி கொடுப்பதும் மாட்டி வைப்பதும் ராகு கேது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க நானும் சொல்றேன் தான் நான் மட்டும் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது நான் கூட சொல்றது தான் ராகு பதினொன்றில் வந்து விட்டார் இனி நீங்கள் பெட்டியை திறந்து வைத்து விடலாம் கண்டிப்பாக கொடுக்குறார் இல்லை சொல்ல அதில் பல பிரச்சனைகள் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் நிற்குமா வாழ்க்கையில் உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு நல்ல தொழிலை ஒன்று ஒரு உருவாக்கி அந்த தொழிலில் வந்து நீங்கள் வாழ்ந்து உங்கள் குடும்பம் வாழ்ந்து உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து இவங்களை வாழ வைக்கிறதுக்கு எல்லாம் நம்மளுடைய ஆயுள் காலம் பாதி முடிஞ்சிடும் அது யாரோ ஒருத்தருக்கு பணத்தாரண விரல விட்டு எண்ணிடலாம் ஏடைங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா பத்தாது என்க்கு கால்குலேட்டர் அவ்வளோ இருக்காது அந்த அளவுக்கு ஜனங்கள் இருக்கிறாங்க உலகத்துல இந்த திடீர் மாய உலகத்தில் வெற்றி பெற வைப்பது இந்த சாயா கிரகங்கள் தான் இப்படிப்பட்ட இந்த சர்ப கிரகங்கள் பயிற்சி பெறுது பயிற்சி பெற்று அமரும்போது கடகராசியான உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா கடகராசிக்காரங்க ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும் எப்பவுமே தாங்க முடியாத துன்பத்தில் ஒரு சிலர் இருக்கலாம் கடன் கொடுக்க முடியாத தலைக்குனிவான சூழ்நிலையில் ஒரு சிலர் இருக்கலாம் பேசுற வார்த்தைகளால் தினம் தினமும் செத்து செத்து படைக்கிற அளவுக்கு கடினமான உறவு நட்பு சொந்த பந்தங்கள் உங்களுடைய மனதையும் உங்களுடைய எண்ணங்களையும் பேசுகிற வார்த்தையால் கொள்ளுவாங்க கிரக அமைப்புகள் அப்படி அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யலாம் முடிவு பண்ணுவீங்க தொழில் நீங்கிற நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வருமானம் வராது ஒரு சிலர் தொழிலே விட்டுட்டு வேற ஒரு தொழிலுக்கு தாவி இருக்கலாம் அதிலும் உங்களுக்கு மனம் விருப்பம் இல்லாமல் எண்ணற்ற கஷ்டங்களை சந்தித்து எவ்வளவோ தாங்க முடியாமல் ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கலாம் இத்தனைக்கும் குரு பதினொன்னு இருக்கிறாருங்க உங்களுக்கு ராகு கேதுக்கள் இதனால் வரை நல்லா தான் இருந்தாங்க மூணுல கேது ஒன்பதில் ராகு இருந்தார் இந்த மூன்று கிரகம் நல்லா இருந்தும் உங்களால் தாக்கு பிடிக்க முடியல காரணம் ஒரே ஒருத்தர் தான் சனி பகவான் அஷ்டம சனி அஷ்டம சனி என்னன்னு தெரியுங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு சொல்ற மாதிரி தென்கிழக்கு வட வைக்கணும்னு சொல்றாங்க எட்டு திசையும் அடைக்கப்பட்டு ஒரு மனிதனை வாழ்க்கையில் எந்த விதமான நாம பேசுற வார்த்தைகள் பாத்தீங்களா என்னால் எல்லாமே முடியாதுன்றதை நிரூபிப்பார் சனி பகவான் எனக்கு என்ன குரன் சொல்றவங்களுக்கு வந்து குறைகளோடு வாழ வைப்பார் சனி பகவான் அஷ்டம சனியாக வந்தார் முப்பது வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை முப்பது வருஷம் இல்லை இந்த நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு ராகு கேது பேச்சு வந்து நன்மைகளை செய்யுமா கெடுபலன்களை கொடுத்து விடுமான்னு கேட்டீங்கனாக்கா எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க எவ்வளவோ இழந்துட்டீங்க எவ்வளவோ தலை துணிவும் எத்தனையோ பேரால உதாசனப்படுத்தி வாழ்வா அல்லது சாவாய என்கின்ற நிலையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்ந்து இருக்கீங்க இது மாறும் இப்போ இல்லை ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு கேது பேச்சு என்பது பெரிதளவு வெற்றியை கொடுத்தாது எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமருவார் இரண்டாம் இடத்தில் கேது பகவான் அமருவார் இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாகவே கேளுங்க மனம் சங்கடப்பட்டு கேட்காதீங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இருந்தாலும் பணம் வரப்போகுது பொருள் சேரப்போகுது தங்க நகை சேரப்போகுது நீங்க சொத்தை வாங்க போறீங்க நிலத்தை வாங்க போறீங்க உங்களுக்கு பதிவு உயர்வு கிடைக்க போகுது நிம்மதியாக இருக்க சொன்னால் தான் அவங்க திருப்தி இருக்குது ஏன் கேட்டா அதனால சொல்ல முடியாது ஏன் கேட்டாக்கா அது கொடுக்காத கொடுக்காத என்ன சொல்ல முடியாத இரண்டாம் இடத்திற்கு கேது பகவான் வந்து அமருவார் நாள் வரைக்கும் இப்ப கடன் கொடுக்கறனால பரவாயில்ல உன் நிலைமை சரியில்லை இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தாள் கொடு பரவாயில்லம்மா பரவாயில்லப்பா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரியுதுன்னு சொன்னவங்க கூட என் காசு இப்ப கொடுத்துருந்தாங்க என் காசு பணத்தை இப்ப கொடுத்துரு நீ நீ நிலத்த வைத்தியோ வீட்டை வைத்தியோ சொத்தை வைத்தியோ அதை உன்னைய கூட நீ இருக்க என் காசை கொடுத்துருன்னு கேட்பான் வீட்டில் வந்து ஓரளவுக்கு ஆதரவு இப்போ இருந்தது இல்லையா அந்த ஆதரவம் அற்று போகும் பயப்படுத்து வாழ்க்கை கேட்காதீங்க நடக்கும்போது சொல்லக் கொடுப்பாங்க அது கணவனாக இருக்கட்டும் இருக்கட்டும் அப்பா அம்மாவா இருக்கட்டும் சொந்த பந்தமாக இருக்கட்டும் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த நண்பர்களாக இருக்கட்டும் எந்த உறவாக இருக்கட்டும் ஏன்னு குடும்ப குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் இந்த மூன்று ஸ்தானத்தை வாழ்க்கையில் நல்லதை செய்யக்கூடிய இந்த ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து உட்கார் செய்வார் சரி செய்வார் கொஞ்சம் போய்கிட்டு இருந்தது குரு பகவானும் ராகு ஏதோ நல்லா இருக்கும்போது தொழில வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு குடும்பத்திலேயே வந்து கேட்டீங்கன்னாக்கா சில நுகர் அதை கேட்டீங்கன்னாக்கா சிலர் உங்களுக்கு உதவிகரமா இருந்திருப்பாங்க சுப நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கலாம் எல்லாமே ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி தான் மாதிரிதான் இப்போ தான் ரொம்ப நீங்கள் கவனமா இருக்கணும் இது முன்னெச்சரிக்கை பதிவு ரெண்டரை வருஷங்களுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை பதிவு போட்டேன் அப்போவே நீங்கள் கேட்கல இப்ப கேட்கறதும் கேட்காத போகிறதும் உங்கள் இருக்கும் சரிங்களா இரண்டாம் இடத்தில் கேது பகவான் வந்தால் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது நீங்க கேட்ட நேரத்தில் காசு பணம் வராது நிம்மதியும் இருக்காது காசு பணம் இல்லைன்னா யார் நிம்மதியாக இருப்பாங்க அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க கூடர்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க சொல்லும் வார்த்தையிலே கொல்லக்கூடிய மனிதர்களை அருகிலே இருப்பார்கள் இது ஒரு அனுபவ பாடம் தான் உங்களுக்கும் நல்ல நேரம் நல்ல காலம் வரும் எல்லா பதிலும் சொல்ற மாதிரி விழுந்தவன் எழுவான் தாழ்ந்தவன் உயர்வான் நல்ல நேரம் வரவர்களுக்கு பொறுமையாக இருக்கு நான் சொல்றேன் எல்லா பலனும் உங்களுக்கு நடக்கணும் அவசியம் கிடையாது தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும் அதுல இருந்து நீங்க தாண்டி வந்துகிட்டே இருக்கீங்க சரி கேது பகவான் இத்தகையான கெடு பலன்களை தருவார் ராகு பகவான செய்வாரா செய்யவே மாட்டார் எட்டாம் இடத்து ராகு எட்டுல சந்திர பகவான் வந்தாவே சந்திராஸ்தமன் சொல்லிட்டு ரெண்டே கால நாளில் பாதி உயிரிழத்துக்கு போயிடுற ராகு வந்து ஒன்றரை வருஷம் வாக்கரம் கிடையாது எதுவும் கிடையாது நிலையா நின்று பலன்களை கொடுக்கவர் இதே ராகு பகவான் நாலரை வருஷங்களுக்கு முன்னாடி மூணு வருஷங்களுக்கு முன்னாடி அள்ளி கொடுத்தார் கிள்ளியெல்லாம் அள்ளி கொடுத்த ராகு அவர் கொடுத்தது நினைச்சுப்போ எதுவும் நிற்காது அதிர்ஷ்டங்கள் என்பது நாம தேடி கிடைப்பதல்ல தானாகவே ஜாதகத்திலிருந்து அமைஞ்சு அது நிலையா நிற்கணும் அப்படி இருக்கும்போது ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்தால் நோய் அதிகரிக்கும் நோய் மட்டும் அதிகரிக்கும் மன கவலையும் அதிகரிக்கும் துன்பங்கள் அதிகரிக்கும் தாங்க முடியாத தொல்லைகளை கொடுப்பாங்க கேட்டு உங்க சொல்றதை கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொறுமையா கேளுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல ஒரு கிரகத்தை வச்சுக்கணும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் போது கொட்டி கொடுக்க போறாருன்றதெல்லாம் நம்ப கூடாது நம்பக்கூடிய வார்த்தை இது இல்லை ராகு எட்டாம் இடத்துக்கு வராது கெடுப்பாளர்களே தருவார் நான் நான்கு கிரகங்களையும் பார்க்காம அவங்க இருக்கக்கூடிய ஸ்தான பலம் இல்லாமல் இவ்வளவு தெளிவா சொல்ல முடியாது நீங்க திட்டினா கூட பரவாயில்ல அனுபவத்துல பார்க்க போறீங்க எட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் கெட்டதை மட்டுமே செய்வார் நோயை தாக்குதல் அதிகரிக்கும் வருமானம் வராது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது இப்போ மட்டும் இருக்குதா என்னன்ற கேள்வி வரும் இருக்காது இன்னும் அதிகப்படியான தொல்லைகளாக இருக்கும் தாங்க முடியாத பிரச்சனைகளாக வரும் இது எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சி பெற்று எட்டுல ராகுவும் ரெண்டுல கேதுவங்க இந்த நேரத்தில் குரு பகவானும் மாறிடுறாரு நாலாம் மாசம் மாறாரு அஞ்சாம் மாசம் தேதி மாறாரு குரு பயிற்சி தனியா போற அவரும் விரைய குருவா வந்துடுவார் உங்ககிட்ட எது பழங்குது விரய மாற்றத்துக்கு அப்படியே காசு பழந்தாலும் நோய்க்காக செலவாகணும் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு ஏமாந்து போறோம் எட்ல வர்றது யார மாயகிரகம் ராகு பகவான் கையில கொஞ்சம் கொஞ்சம் காசு போனோம் அதை ஏமாத்துறதுக்கு ஒருத்தர் வருவாங்க இல்ல கொடுத்துதான் கெட்டு விட வாங்கிட்டு போலாம் ஆனா எட்ல ராகுவோ கேதுவோ வர்றாங்கன்னாக்கா இழப்புக்கள் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்துல இறை நம்பிக்கை குலதெய்வ வழிபாடு மிக எச்சரிக்கையா இருக்கணும் சின்ன நோய் வந்தால் உடனே போயிட்டு மருத்துவரை பார்க்கணும் அவர் என்னமோ நம்ம தலைமுறை வந்து சின்ன நோய் நீங்க போனீங்கன்னாக்கா எழுதி கொடுத்து வர டிஸ்ட்ரீ பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லல அதையும் தாங்க ஏன்னு கடக கடகராசி உங்க ராசியில வந்து குரு உச்சம் பெறுவார் சந்திரன் ஆட்சி அமைப்பார் பாவ கிரகங்களில் யாருமே ஆட்சியோ உச்சமோ எதுவுமே கிடையாது அதனால பாவ கிரகங்கள் உச்சம் ஆட்சி இல்லாத கடகராசின்றதுனால விழுந்தா எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் விழுந்தா எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க எது செய்தாலும் ஒரு பயம் இருக்கும் உங்க மனசுக்குள்ள நல்லதா இருக்குமா இது கெட்டதா இருக்கும் நிறைய பேர் சொல்லுவோம் நானும் பேர் சொல்லிருக்கிறேன் சந்தேகம் தான் கடகம்னு சொல்லி சந்தேகம் ஏன் பண்றீங்க அப்படின்னாக்கா நல்லவங்களா இருப்பாங்களா கெட்டவங்களா இருப்பாங்களா இவங்க எதுக்காக இது செய்யறாங்க இவங்க செய்து எதை எதிர்பார்க்கறாங்க இது நீங்க பிறந்து புத்தி உங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து யாரும் எந்த உரவனாலும் எதுக்காக செய்வாங்க சந்தேகம் என்பது ஓரமா ஊட்டிக்கிட்டே உங்ககிட்ட இப்போ நீங்க சந்தேகப்பட்டது சரிதான்றத நிரூபிச்சு காட்டக்கூடிய காலகட்டங்கள் வந்தது உங்களுக்கும் நல்ல நேரம் வருது கிரகங்கள் மாறும்போது நானே இந்த வாயால் சொல்லுவேன் நல்ல நேரம் வந்தாச்சு பிரச்சனைகளை முடிச்சிக்கலாம் எப்பவுமே கடகராசியானவங்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே எப்ப வேணாலும் தாழ்வாருவாங்க சொந்த பந்தம் எந்த உறவாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில வந்து நீங்க பரி கொடுத்தது நிறைய இருக்கணும் சின்ன வயசுல யோசனை பண்ணி பாருங்க கடகராசிக்க கடகராசில புனர் புனர்பூசம் பூசம் ஆயுத நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் தான் இருக்கிறது சின்ன வயசுலேந்து நீங்க கணக்கு போடுங்க உங்க கிட்ட ஏமாத்துறதுக்காகவே கூட இருப்பாங்க தவிர உங்களை காப்பாத்துற மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு போகிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாமே ஏமாந்த ராசி இந்த ஏமாற்றமாகப்பட்டது ஒரு சில நேரங்களில் மற்றவங்க ஏமாத்தினா கூட பரவாயில்ல என்ற எண்ணத்துல உங்களுடைய மனம் போகும் அதை செய்துட்டு உள்ளுக்குள்ளவே உங்களுக்கு குரு உச்சம் பெறா உங்க ராசியில அதனால இந்த தவறு செய்துட்டுமே இதுக்கு என்ன தண்டனை கொடுப்பாரான்னு மனசுக்குள்ள கவலைப்படுதுன்ற ராசி நல்லவங்க அதிகமாக கஷ்டப்படுவாங்க இந்த உலகத்துல பொறுமையாக இருங்க நீங்களும் வாழ்வீங்க உங்களுக்கும் நல்ல பதிவை நான் போடுவேன் இப்போ திக்கற்ற மனிதர்களாக திசை தெரியாத மனிதர்களாக வாழ்வாதாரத்துக்காக மற்றவர்களை நம்பி இருக்கிற ஒரு மனிதர்களாக மற்றவர்கள் பிடியில் கடனாகவும் பிரச்சனையாகவும் இல்லை வாழ வழி இல்லாமலும் இல்லை ஏதாவது ஒரு வழி காட்டுவாங்கிறதுக்காக மற்றவர்களை கடவுளை விட அதிகமாக நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல காலம் வரும் பொறுமையா இருங்க ஏன் கேட்டீங்கன்னாக்கா குரு பகவான் வர்றது விரைய குரு ஜென்ம குருவா வராரு அது ஒரு கஷ்டம் ராகுக்கேன்னு கெட்டதுக்கு வராங்க அது ஒரு கஷ்டம் சனி பகவான் வர்றார் இந்த மூன்று கிரகத்தை தாண்டியாவும் கொடுக்க முடியும் ஓரளவுக்கு கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு தான் நல்ல பணம் தர முடியும் ஆகையால் கடகராசியான நீங்கள் கேது பயிற்சியால் இன்னும் கொஞ்சம் காலங்கள் அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்ள வைப்பதற்குண்டான பயிற்சியாகத்தான் இருக்கும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க நல்லது நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி